அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து பல்வேறுபட்ட நாடுகளும் மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துள்ள சூழ்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு காத்திரமான நடவடிக்கையாக இத்தாலி, ஸ்பெயின் எடுத்த நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் ஐரோப்பா முழுவதும் எதிரொலித்துள்ள சூழ்நிலையில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் மீண்டும் அதிரடி நடவடிக்கையை செய்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையில் டொனால்ட் ட்ரம்ப் அவமானப்படுத்தப்பட்டுள்ளார். ரகசிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதான செய்திகள் அமெரிக்க ஊடகங்களில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை அமர்வில் ட்ரம்பை முக்கியமாக இஸ்லாமிய நாடுகளின் முக்கியஸ்தர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். துருக்கி, எகிப்து, Jordan, Saudi Arabia, Qatar, Indonesia, Pakistan பல்வேறுபட்ட இஸ்லாமிய நாடுகளினுடைய தலைவர்கள் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை இஸ்ரேல் இணைக்க அனுமதிக்க மாட்டேன் என்று அவர் அறிவித்திருப்பதான செய்திகள் இன்று வெளியாக இருக்கின்றன. அமைதி முயற்சிகளை தடம்புரள செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டிருப்பதுடன் நெதன்யாகுடனான பேச்சுவார்த்தைக்கு பின்னரும் இதை உறுதிப்படுத்துவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். காசாவில் இஸ்ரேல் இவ்வளவு படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. மேற்கு கரையில் அங்கு பாலஸ்தீனர்களின் வீடுகள் இடித்து அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளிலும் 29 பாலஸ்தீனர்கள் எந்த காரணமும் இல்லாமல் மேற்கு கரையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரை முழுவதும் குடியேற்றவாசிகள் பாலஸ்தீனர்களுடைய வீடுகளுக்குள்ளும் நிலங்களுக்குள்ளும் புகுந்து தீ வைத்தல் மற்றும் பல்வேறுபட்ட தாக்குதலை நடத்துகின்றார்கள். இவற்றையெல்லாம் ட்ரம்ப் அனுமதித்துவிட்டு காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு ஆயுதங்களை கொடுப்பதே அமெரிக்கா என்று தெரிந்த பின்னும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முன்பாக சிரித்த முகத்துடன் எவ்வாறு தான் இந்த அரபுலக நாடுகளின் தலைவர்களால் பேசுவதற்கு முடிகின்றது என்பது மிகப்பெரிய வியப்பாக இருக்கின்றது. ஏனெனில் காசா பிரச்சினை காரணமாக ஸ்பெயின், பிரான்ஸ் போன்ற நாடுகளே, ஐரோப்பிய நாடுகளே ட்ரம்புக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கும் சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் ட்ரம்பிடம் சென்று பேசக்கூடிய எர்டோகனாக இருக்கலாம், எகிப்தினுடைய, ஜோர்டானுடைய, சவுதியினுடைய, அரபு எமிரேட்ஸினுடைய தலைமைகள் யாராவது காசாவில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைக்கு ஆயுதங்கள் கொடுப்பதை நீங்கள் நிறுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய நெஞ்சுரம் இருக்கின்றதா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே கொலைக்கு ஆயுதம் கொடுப்பவனையே இவர்கள் சந்தித்துவிட்டு உடனடியாக அங்கு யுத்தம் நிறுத்தம் ஏற்படும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கடந்த ஒரு வருடமாக இதே பேச்சைத்தான் கத்தாரும் எகிப்தும் சவுதியும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். யுத்தம் துளியும் அங்கு முடிந்த பாடில்லை. காசாவிலும் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதலில் 36 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அரபுலக நாடுகளின் தலைவர்கள் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய போதும் கூட காசா மக்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன என்பது இங்கே முக்கியமான விடயம். கொலம்பியாவின் அதிபர், பிரேசிலினுடைய அதிபர், ஸ்பெயினினுடைய அதிபர் இஸ்ரேல் இனப்படுகொலைக்கு எதிராக அனைவரும் நாடுகளும் இராணுவத்தை களமிறக்க வேண்டும் என்று கூறும் பொழுது அரபுலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கும் அமெரிக்க அதிபர் முன்பாக கைகட்டி அடிமைகளாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய துயரமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து காசாவை நோக்கி செல்லும் குளோபல் சுமித் புளோட்டிலா கப்பல் குறித்து தொடர்ச்சியாக நாங்கள் காணொலிகளில் பேசி வருகின்றோம். இந்த மனிதநேய கப்பல் காசாவை நெருங்கியிருக்கும் சூழ்நிலையில் 60க்கு மேற்பட்ட கப்பல்களில் ஆயிரக்கணக்கான மனிதநேய பணியாளர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் மீது இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலை நடத்தியதை அடுத்து காட்டு மிராண்டித்தனமான இஸ்ரேலினால் இவர்களுடைய உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படும் என உலகம் முழுவதும் எழுந்த கோரிக்கையை அடுத்து இத்தாலி தன்னுடைய போர்க்கப்பலை அனுப்பியிருந்தார்கள். தற்போதைய நிலவரப்படி இத்தாலி இரண்டாவது போர்க்கப்பலையும் இந்த குளோபல் சுமித் புளோட்டிலா கப்பல் தொகுதியை பாதுகாப்பதற்கு அனுப்பியிருக்கின்றார்கள். ஸ்பெயினும் தன்னுடைய போர்க்கப்பலை அனுப்பியிருப்பதுடன் தேவைப்பட்டால் இரண்டாவது போர்க்கப்பலையும் அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த உலக நாடுகளில் இத்தனை நாடுகளில் முதுகெலும்பு மிக்க நாடுகளாக தற்போது ஸ்பெயினும் இத்தாலியும் மாறியிருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிலும் குறிப்பாக இத்தாலியினுடைய அதிபர் ஜியாலியோ மெலோனி அவர்கள் ஐரோப்பிய யூனியனில் பிரான்ஸ், ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக பல பொருளாதார தடைகளை கொண்டு வர முற்பட்ட போதும் இஸ்ரேலின் மீது தடை விதிப்பதற்கு இத்தாலி, ஜெர்மனி போன்ற நாடுகள் எதிர்ப்பை தெரிவித்து மறைமுகமாக இஸ்ரேலை ஆதரித்தார்கள். மெலோனி கூட இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை பெரிதாக கண்டுகொள்ளாததைப் போல நடந்து கொண்டிருந்தார். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இத்தாலி மக்கள் நடத்திய போராட்டம் இத்தாலி அரசை புரட்டி போட்டுவிட்டது. இனியும் நாங்கள் மறைமுகமாக இஸ்ரேல் அரசை ஆதரித்தால் எங்களுடைய அரசை மக்கள் தூக்கி வீசி விடுவார்கள் என்பதைப் போல ஒரு மிகப்பெரிய போராட்டம். அரசு கட்டிடங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டன. ஒட்டுமொத்த இத்தாலியும் ஸ்தம்பிதமடையும் அளவுக்கு நடைபெற்ற போராட்டம், அந்த மக்களினுடைய எழுச்சி இத்தாலி அரசையும் தன்னுடைய முடிவுகளை மாற்ற வைத்திருக்கின்றது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பதற்கு தள்ளி இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் ஆரம்பத்தில் ஸ்பெயினைப் போல அயர்லாந்தைப் போல இத்தாலி இந்த முடிவை எடுக்கவில்லை. அங்கு மக்களின் போராட்டம் மிகப்பெரிய அளவில் எழுச்சி கண்டதால் இந்த முடிவு. அதனால் இத்தாலியினுடைய கப்பல் இஸ்ரேலுக்கு எதிராக, ஸ்பெயினின் உடைய கப்பல் இஸ்ரேலுக்கு எதிராக களத்தில் இருக்கின்றன.
அரபு நாட்டு தலைவர்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கும் அமெரிக்க அதிபருடன் கையிலாக கொடுத்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் தற்போது இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலையாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய பாதுகாப்பு பிரிவு இராணுவத்திற்கான அனைத்து சேவைகளையும் நிறுத்துவதாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் உடைய பல்வேறுபட்ட ஆப்ஸ் செயலிகளை பயன்படுத்தி மக்கள் செறிவுள்ள பகுதிகளை கண்காணித்து AI மூலமும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய பல்வேறுபட்ட தொழில்நுட்ப செயலிகள் மூலமாகவும் பாலஸ்தீனர்களின் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதிகளில் விமான தாக்குதலை நடத்தி அதிகளவான பலஸ்தீன் மக்களை இஸ்ரேல் கொலை செய்திருப்பது ஆதாரங்களுடன் உறுதியாக இருந்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே பல நாடுகள் இதற்கான ஆதாரங்களை வெளியிட்டார்கள். பெல்ஜியத்தில் இருந்து வரக்கூடிய ராஷிப் அறக்கட்டளை கூட தெளிவாக மைக்ரோசாஃப்ட் நிறுவன ஆப்ஸுகள் மூலம் மக்கள் அதிகமான இடங்களை அவர்கள் இனங்கண்டு அந்த மக்கள் மீது தாக்குதலை நடத்தி அதிகளவில் பலஸ்தீனர்களுக்கு உயிரிழப்பு ஏற்படுத்தினார்கள். ஏன்னா 65,000க்கும் மேற்பட்ட மக்கள் இப்போது கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த நிலையில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் உடைய தலைமை செய்த இந்த நடவடிக்கைகள் அந்த நிறுவனத்தின் ஊழியர்களுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்திவிட்டது. ஏனெனில் குழந்தைகளை கொல்லக்கூடிய, பொதுமக்களை கொல்லக்கூடிய கொடூரனுக்கு எங்கள் உழைப்பு, எங்கள் திறமை, எங்கள் தொழில்நுட்பம் உதவுகின்றது, இதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வதென்று நிறுவனத்துக்கு தான் உள்ள மக்களே மன்னிக்க வேண்டும், அங்கிருக்கக்கூடிய பணியாளர்களே ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை செய்திருந்தார்கள். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை ஸ்தம்பிக்கும் அளவுக்கு அமெரிக்காவில் மட்டுமல்ல வேறு மைக்ரோசாஃப்ட் நிறுவன கிளைகளிலும் போராட்டங்கள் வெடித்திருக்கும் சூழ்நிலையில் உடனடியாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கான அனைத்து சேவை பிரிவுகளையும் தடை செய்வதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீன பொதுமக்களை கண்காணித்து குறிவைத்து கொலை செய்வதற்கு இவை பயன்பட்டிருப்பதால் இந்த நடவடிக்கை என்பதும் தற்போது தெரிய வந்திருக்கின்றது. அடுத்து ஈலாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய துறைமுக நகரத்தின் மீது ஏமன் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலியர்கள் உயிரிழப்புகளை சந்தித்ததுடன் 30க்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டார்கள். பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருந்தது. இந்த விடயங்களை நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். அதன் பின்னர் இஸ்ரேல் விமானப்படை ஏமன் தலைநகர் சனாவுக்குள் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது 20க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை வைத்து கொடூரமான தாக்குதல்களை நடத்தியது. சனாவில் பொதுமக்களுடைய உட்கட்டமைப்புகள், கவுதிகளுடைய உட்கட்டமைப்புகளை இலக்கு வைத்து தாக்கியிருப்பதாக கூறப்பட்டாலும் அங்கு மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களிலேயே இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இதில் 11 ஏமன் குடிமக்கள் கொல்லப்பட்டதுடன் 35 பேர் வரை காயப்படுத்தப்பட்டதான செய்திகள் வெளியாக இருந்தன. 69 விமான தாக்குதலை IDF நடத்தியதாக IDF தலைமையகமும் தெரிவித்திருந்தது. இந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக சனாவில் நடைபெற்ற சில மணி நேரங்களுக்குள்ளேயே பலஸ்தீன் மற்றும் கெப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் கவுதி படைகள் டெல் அவிவ் மீது ஒரு பாரிய அளவிலான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். 3 ஏவுகணைகள் டெல் அவிவ் நோக்கி ஏவப்பட்டுள்ள சூழ்நிலையில் 2 ஏவுகணைகள் இஸ்ரேலினால் இடைமறிக்கப்பட்ட போதும் ஒரு ஏவுகணை துல்லியமாக இலக்கு தாக்கியதாகவும் இதன் காரணமாக 2 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதுடன் 28 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதாக கவுதிப்படை அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். கத்தாருக்குள் தாக்குதல் நடத்தி அனைத்து அரபுலக நாடுகளும் ஒன்று கூடி 4 நாட்களாக பேசியும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஆனால் கவுதி படையினுடைய தலைநகரத்தின் மீது இவர்கள் தாக்குதலை நடத்தி 1 மணி நேரத்தின் பின்னர் டெல் அவிவை நோக்கி ஏவுகணைகள் வருகின்றன. டெல் அவிவில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இஸ்ரேல் மக்கள் பதுங்கு குழிகளை நோக்கி ஓடுகின்றார்கள். எங்கும் சைரன்கள் ஒலிக்க விடப்படுகின்றன. இஸ்ரேல் முழுவதும் ஒரு பதற்றகரமான பூமியாக மாறியிருக்கின்றது. எனவே ஏமன் அவர்களுக்கும் கத்தார் அரபிக்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை தெளிவாக இந்த விடயங்கள் காட்டியிருக்கின்றது. இவ்வளவு விமானங்கள் இத்தனை நாடுகள் சேர்ந்தும் ஒரு ஏவுகணையை இஸ்ரேலை நோக்கி சுடுவதற்கு இவர்கள் அஞ்சிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏமன் முழுவதையும் கூட ஏமனின் ஒரு சில பகுதிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய கவுதிகள் இஸ்ரேல் நடத்தி 1 மணி நேரத்துக்குள் டெல் அவிவ் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்று காட்ஸ் ஊடகமும் கீப்ரு மொழி ஊடகங்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் கடற்கரையில் உள்ள ஒரு பிரதான சாலையில் இஸ்ரேலிய போர் விமானம் ஒன்று மிக அவசரமாக எமர்ஜென்சி லேண்டிங் அவசரமாக தரையிறக்கம் செய்யப்பட்டது. தரையிறங்கும் போது மிக வேகமாக தரையிறங்கியதால் போர் விமானி பாரிய அளவில் காயமடைந்திருக்கின்றார். சம்பவம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஏமனை சேர்ந்த கவுதிப்படையும் தங்கள் கட்டுப்பாட்டு பிரதேசங்கள் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் விமானத்தின் மீது வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் மூலம் துல்லிய தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவித்திருந்தார்கள். எனவே ஏமனினுடைய வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் இஸ்ரேலிய போர் விமானங்களை அண்மித்த சூழ்நிலையில் அவற்றிலிருந்து தப்பிப்பதற்காக இவர்கள் அவசரமான லேண்டிங் தரையிறக்கம் செய்திருந்த காரணத்தினால் அவர் காயமடைந்திருக்கலாம் என்ற செய்தியை கிப்ரு மொழி ஊடகங்களே இன்று இஸ்ரேலுக்குள் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரோன் ஐக்கிய நாடுகள் சபைக்கு செல்வதற்கு முன்பு அமெரிக்காவில் சில ஊடகங்களுக்கு ஒரு நேர்காணல் அளித்திருந்தார். அதில் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் இன்று அமெரிக்க ஊடகங்களிலும் மேற்கத்திய ஊடகங்களிலும் மிகப்பெரிய விடயமாக மாறியிருக்கின்றது. அந்த பத்திரிகை நிருபர் கேட்கின்றார், காசாவில் ஹமாஸை முற்றாக அழித்து இந்த போரை இஸ்ரேல் வெற்றி கொண்டு விடும் என நெனஞ்சாக கூறிக்கொண்டிருக்கின்றார். அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? உடனடியாக மேக்ரோன் சொல்கின்றார், காசாவில் ஹமாஸ் இயக்கம் அப்படியே தான் உள்ளது.
60,000க்கும் மேற்பட்ட சிவிலியன்கள் தான் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் இன்று வரை இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பலஸ்தீன் மக்களை இவர்கள் அழித்துக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய ஹமாஸினுடைய எண்ணிக்கையில் பெரிதாக ஒன்று கூட குறையவில்லை என்பதை பார்க்கின்றோம். ஹமாஸின் இத்தனை தலைவர்கள் இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட பின்னரும் கூட அவர்கள் எதிர் தாக்குதலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களிடம் கணிசமான போராளிகள், ஃபைட்டர்ஸ் தற்போதும் இருக்கின்றார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள், எந்த சுரங்கங்களில் இருக்கின்றார்கள் என்பது கூட இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் தெரியாத விடயம் காரணமாகவே அவர்கள் பொதுமக்கள் மீதான தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் எண்ணிக்கை பெரிதாக குறைந்ததாக நான் நினைக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். அவர் சுருக்கமாக சொன்னால் இஸ்ரேலிய தாக்குதல்கள் பலஸ்தீன் பொதுமக்களை கொடூரமாக கோரமாக கொன்றொழித்திருக்கின்றது. ஹமாஸ் இயக்கத்தினரை முற்றாக செயலிழக்க செய்வதற்கோ அல்லது அவர்களுக்கு பேரிழப்பை ஏற்படுத்தும் வகையிலோ இவர்களுடைய தாக்குதல்கள் இல்லை. எனவே ஹமாஸை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தோற்கடிப்பது கடினம் என்பதை தெளிவாக மெக்ரோன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தான் என்று பேசுபொருளாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்ற பொழுது எஸ்கலேட்டர் அவர் வரும் நேரத்தில் தானாக நிறுத்தப்பட்டது. அது தொழில்நுட்ப கோளாறால் நிறுத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அதேபோல ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் சபையின் மேடைக்கு சென்று உரையாற்றுவதற்காக ஆயத்தமான பொழுது முன்பாக தெரியக்கூடிய அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆகிவிட்டது. எனவே இந்த சம்பவங்கள் பின்னர் ட்ரம்ப் பேசும்போது மைக் சரியாக கேட்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் கூறப்படும் சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை வேண்டுமென்று என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள், அவர்கள் திட்டமிட்டு இதை செய்திருக்கின்றார்கள், மூன்று விடயங்களும் தற்செயலாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை, இது குறித்து ரகசிய போலீஸ் விசாரணைக்கு நான் உத்தரவிட்டிருக்கின்றேன் என்று ட்ரம்ப் இப்போது தெரிவித்திருக்கின்றார். ஐநா சபைக்குள்ளேயே சென்று ஐநாவை குறித்தே மிகவும் கேவலமாக ஐக்கிய நாடுகள் சபையை தரம் தாழ்த்தி பேசுவதும், ஐநா சபையில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக திரண்டிருக்கும் சூழ்நிலையில் தான் மட்டும் இஸ்ரேலை ஆதரிப்பதும் என காசாவில் குழந்தைகளின் மரணத்தில் இஸ்ரேலின் தாக்குதலிலும் இஸ்ரேலின் நடவடிக்கைகளிலும் மிக பெரும் பங்குதாரரான ட்ரம்ப் தற்செயலாக தான் ஐநாவில் இந்த விடயங்களை எதிர்கொண்டாராம் அல்லது ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளால் விரக்தி அடைந்தவர்கள் யாராவது வேண்டுமென்று ட்ரம்பை அவமானப்படுத்தி தலைகுனிவு ஏற்படுத்த இவ்வாறான சம்பவங்களை செய்தார்களா என்பது இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை. இருந்தபோதிலும் ஐநா சபையில் ட்ரம்பினுடைய முகத்தில் அறை விழுந்திருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், பாவியார் போகும் இடமெல்லாம் பள்ளமும் திட்டியும் என்று. ஒருவன் பாவியாக இருக்கக்கூடியவன் சென்றால் அவன் போகும் இடமெல்லாம் பாதை சீராக இல்லாமல் பள்ளமும் மேடுமாகவே இருக்கும் என்று. அதே போல் ட்ரம்ப் சென்றார், எஸ்கலேட்டர் நின்றது. ட்ரம்ப் பேசுவதற்காக சென்றார், தொலைக்காட்சி திரைகள் அணைந்து போயின. ட்ரம்ப் பேசும்போது ஒலி வாங்கியும் செயல்படாமல் போனது. இது தற்செயலானதா அல்லது ட்ரம்புக்கு கொடுக்கப்பட்ட வேண்டுமென்று செய்யப்பட்ட சம்பவமா என்பது இன்னமும் தெரியவில்லை. விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.